வணக்கம். கரோலியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. யாழில் தொலைக்காட்சி பார்க்க ஆசைப்பட்ட சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. அதானியுடன் பேச தயாராகும் அனுர அரசு. நாட்டை விட்டு வெளியேறும் இலங்கையர்கள். இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக MA Sumanthiran நியமனம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வழங்கப்படவுள்ள சம்பள அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் பிடித்த பெண் உயிரிழப்பு. இனி தொடர்வென விரிவான செய்திகள். அஸ்வெசும நலத்திட்ட உதவிகளை பெறும் குடும்பங்களில் 70 வயதிற்கு மேற்பட்டவர்களை தவிர ஏனைய மூத்த குடிமக்களுக்கும் தபால் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படும் என தேசிய மூத்த குடிமக்கள் தலைமை செயலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரை அஸ்வெசும உதவித்தொகை பெற்று வரும் மூத்த குடிமக்கள் இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை 20ஆம் திகதி முதல் தபால் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்களில் இருந்து பெற முடியும் என தேசிய மூத்த குடிமக்கள் தலைமை செயலகம் குறிப்பிடுகிறது. இந்த மாதம் 17,25,795 குடும்பங்கள் அஸ்வெசும திட்ட கொடுப்பனவுகளை பெறுகின்றன. யாழ்ப்பாணம் வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுவன் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சந்திரகாசன் கனிஷ்டன் என்ற சிறுவனே குறித்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், சம்பவம் இடம்பெற்ற போது எவரும் வீட்டில் இல்லை. குறிப்பாக மாலை குறித்த சிறுவனின் தாய் அயலில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் சிறுவன் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்த சிறுவன் முற்பட்ட வேளை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. வீட்டிற்கு உறவினர்கள் வந்தபோது சம்பவத்தை அவதானித்து சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு எடுத்து சென்றுள்ளனர். ஆனாலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் சிறுவனின் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதானியின் இலங்கையிலிருந்தான வெளியேற்ற அறிவிப்பின் பின்னராக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயகொடிக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிசக்தி அமைச்சருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான எரிசக்தி கூட்டாண்மையின் பல்வேறு அம்சங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இடையே சமீபத்தில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கையில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த திட்டங்களில் இருந்து அதானி நிறுவனம் விலகுவதாக அறிவித்துள்ள சூழலில் இந்த விவாதங்கள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இலங்கை அரசாங்கம் அதானி நிறுவனத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருவதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படும் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பெருமளவிலான படித்த இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வரும் நிலையில் இந்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான முதல் நாணய கொள்கையை வெளியிட்டுள்ள இலங்கை மத்திய வங்கி அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை இழப்பதனால் வணிகங்களில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran நியமிக்கப்பட்டார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரை அப்பதவியில் இருந்த மருத்துவர் பானா சத்தியலிங்கம் MP சுகயினம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சத்தியலிங்கத்திற்கு அடுத்து கட்சியில் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த சுமந்திரனை பதில் பொதுச் செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு உடனடியாகவே தீர்மானித்தது. அந்த முடிவுக்கு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் MP, Srinesan MP மற்றும் முன்னாள் MP Yogeswaran ஆகியோர் தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனத்தை மத்திய குழு மேற்கொண்டது. வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தந்திரோபாயம் குறித்து கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. தேர்தலை தனியாக தமிழரசு கட்சியாக எதிர்கொண்டாலும் மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுடன் தேர்தலுக்கு முன்னரே இணக்க உடன்பாடு ஒன்றை செய்து கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டிய வேளையில் கட்சியின் பிரமுகர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை பாங்கிலான அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் குறித்து யாழ்ப்பாணத்தில் செய்யப்பட்டுள்ள போலீஸ் முறைப்பாடு தொடர்பில் காத்திரமான முன்னகர்வுகள் இல்லாவிட்டால் அந்த நடவடிக்கைகளினால் பாதிக்கப்பட்டவர்களில் முக்கிய பிரமுகர்கள் இருப்பதையும் கவனத்தில் கொண்டு அந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மூலம் துரிதமாக முன்னெடுத்து புலனாய்வு செய்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை கொழும்பில் கட்சி ரீதியாக மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது.
காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு, வடமத்திய மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அதிகாலையில் குளிரான வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அனைத்து துறைகளுக்கும் சம்பள அதிகரிப்பை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தொடர்புடைய சம்பள உயர்வு அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முதற் தடவையாக அரசியல்வாதிகளின் சம்பளம் குறைக்கப்பட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தனது அரசாங்கம் ஒரு நல்ல பட்ஜெட்டை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையையும் அவர் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விடத்தல்பளை மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த நடராசலிங்கம் புஷ்பராணி என்ற 67 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த 8 தொடக்கம் 11ஆம் திகதி வரை காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் 11ஆம் திகதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். அஸ்வெசும தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. யாழில் தொலைக்காட்சி பார்க்க ஆசைப்பட்ட சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. அதானியுடன் பேச தயாராகும் அனுர அரசு. நாட்டை விட்டு வெளியேறும் இலங்கையர்கள், இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக MA Sumanthiran நியமனம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வழங்கப்படவுள்ள சம்பள அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் பிடித்த பெண் உயிரிழப்பு. இனி தொடர்வென விரிவான செய்திகள்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.